திடீர்னு நான் நிறுத்தி, எப்பவுமே நான் வண்டி நிறுத்தினா சுற்றி பார்ப்பேன், நாலா பக்கம் பார்ப்பேன். பார்க்கும்போது யாரும் இல்லை. நான் நிறுத்தும் போது கரிசல் காடு அப்படியே கண்ணு கத்துற அந்த தணல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீர் அலை மாதிரி தணல், அதுதான் அந்த காடு சுற்றி நின்று அங்கே சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்தார். வந்துட்டு யாசம் கேட்டார் என்கிட்ட, எதனா இருந்தா கொடு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இதுதான் சாமி இருக்குதுன்னு கொடுத்தா அதுவும் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டாரு. மாங்காய் என் கையில் இருந்தது, கூழுக்காக கடிச்சதுக்காக மாங்காய் வச்சிருந்தேன். அந்த மாங்காய் வந்து வாயிலே வைக்க முடியல எங்களால். அவருக்கு கொடுத்த உடனே அந்த மாங்காய் கடிச்சு சந்தோஷமாக சிரிச்சுக்கினே சாப்பிட்டாரு. ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அது கொடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் திரும்பி பார்க்குறேன், சுற்றி பார்க்குறேன், அந்த கரிசல் காடு சுற்றி பார்க்குறேன். எனக்கு கண்ணு கத்தத்தோட ஃபுல்லாகவே கரிசல் காடு தான். ஒரு கண்ணு கட்டத்தோட ஆளே இல்லை. ஒரே ஒரு 5 மினிட்ஸில்
நான் போய் ராகவேந்திரர்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு இன்ன வரைக்கும் நான் கோயிலுக்கு போய் எதுவும் கேட்கலங்க. என்ன அப்படி வைக்கல. நான் மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை கண்டிப்பா எனக்கு அவர், நான் போய் வாயை திறந்து ராகவேந்திரா எனக்கு இது கொடுன்னு நான் இன்னும் கேட்கலங்க. அதே மாதிரி என் பொண்ணு கல்யாணமும் அப்படிதான் நான் ராகவேந்திரர் கோயிலுக்கு போயிட்டு 3 நாள் சங்கல்ப சேவை செஞ்சேங்க. அன்னைக்கும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். நான் ஒரே பொண்ணு வச்சிருக்கிறேன், எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு ஒரு நல்ல இடமா அமைச்சு கொடு, எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு கூட உட்காந்தாலும் எழுந்தாலும் எனக்கு அவர் தான் எல்லாமும். நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் பேசுறதாகட்டும் எதுவாக இருந்தாலும் என் மனசார யாருக்கும் உதவி செஞ்சுட்டு வந்துடுறேனே தவிர யாருக்கும் எதுவும் செய்யலைங்க. அதனால அப்படிதான் போய் நான் சங்கல்ப சேவை செஞ்சேன். நான் எப்படி சங்கல்ப சேவை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு நான் செஞ்சேனோ அதே மாதிரியே தான் மாடு மனை வீடு சந்தோஷம் பெரிய குடும்பம் நல்ல இதுன்னு நல்ல பழக்கம் உள்ள ஒரு மருமகனை தான் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அது நான் எனக்கு ராகவேந்திரர் செஞ்சது தான். நான் இன்ன வரைக்கும் எதையும் போய் யார்கிட்டையும் இதை கொடு அதை கொடு, கோயிலுக்கு போனா கூட நான் இதை கூட அதை கொடுன்னு ஏகாதசி ஒரு பொழுது இருக்கிற அன்னைக்கு கூட எனக்கு ராகவேந்திரா எனக்கு இதை கொடு அதை கொடு, நான் எனக்கு இது வேணும் பெருமாளே எனக்கு இது வேணும் நான் கேட்குவேன். போவேன், சாமி கும்பிடுவேன், கையெடுத்து கும்பிடுவேன், எல்லா கோயிலுக்கும் போவேங்க. அவசியம் முக்கியம். இன்னைக்கும் எங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க, ரொம்ப முடியாத ஆயிட்டாங்க.
மித்திக்கு எடுத்து வந்து கொடுத்தோம்.
நாங்கள் இதுக்கு போனேன் சென்னை, அது ஆரண்யில இருக்காங்க எங்கள் பெரியவங்க, ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிட்டாங்க. அவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க, கூட்டிகிட்டு போனால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்க நல்லா ஆயிட்டாங்க, வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் உட்கார டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா மறுபடியும் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சு. வீட்டில் யாருமே இல்லை. நானே எங்கள் நாத்தனார் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. அவங்க 2 பேர் தான். ஒரு ஆட்டோ வர வச்சு ஆட்டோவில் தூக்கி போட்டுக்கிட்டு இங்கேருந்து போனேன். க்ரீன் சிக்னல் கிட்ட அப்படியே 2 கையை காலை விட்டுட்டு அப்படியே சாஞ்சிட்டாங்க. எனக்கு அந்த நேரத்துக்கு யாரோ சொன்ன மாதிரி அது நெஞ்சில் குத்தி அழுத்தி அது அப்புறம் மூச்சு விட்டுச்சுங்க. அதுக்குள்ளே இருந்து இன்ன வரைக்கும் ராகவேந்திரர் கோயிலில் போனால் அங்க பிரதட்சணம் பண்ணுறேன். நான் இன்னைக்கு அதை தான் நினச்சேன். 3 பிள்ளைங்க அவங்களுக்கு, 3 பிள்ளைங்களுக்கு அம்மா வேணும், காப்பாற்றி கொடு ராகவேந்திரா அப்படிதான் நினைச்சேன். அவர் என்னைக்கு செஞ்சு கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் நான் போய் அவங்களுக்காக என்னைக்கு ராகவேந்திரர் கோயில் போனால் அங்க பிரதட்சணம், காலையில போய் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு வந்துடுறது.
அது மாதிரி அடுத்தவங்களுக்குன்னு கேட்டிருக்கிறேன்.
5 மணிக்கெல்லாம் பண்ணிடுவோம்.
அடுத்த ஏன் எனக்குன்னு கேட்கலங்க, எனக்கு நான் கேட்கவும் இல்லை. எனக்கு நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன வேணுன்றது அவருக்கே தெரியும். அதனால எனக்கு எல்லாமே அவர் தான். என்னோட வீட்டில் கூட பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா முதல்ல ராகவேந்திரர் தான் இருப்பார், அதுக்கப்புறமா பெருமாள் இருப்பார். அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்குமே தவிர எனக்கு எல்லாமே அவர் தான். என்னைக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினாரோ அவர் தான்.
அதை அறிமுகப்படுத்துறதே நான் தானப்பா.
இவர் எனக்கு என்னைக்கு அறிமுகப்படுத்தினாரோ அன்னையிலேருந்து என் பையன் வியாழக்கிழமை தான் பிறந்தாங்க.
என் கனவுல வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து
என் பையன் வியாழக்கிழமை தான் பிறந்தாங்க. ஆரம்ப ஸ்டேஜ்ல இவர் கூட கோயில் போவேன், சாமி கும்பிட வருவேன். சம்டைம்ஸ் வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருப்பாங்க, அதனால அது அப்படியே இருந்துச்சு. என் பையனுக்கு அப்புறம் சரி இவனும் வியாழக்கிழமை பிறந்திருக்கான், நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு நிறைய குழந்தைங்க தவறிட்டாங்க நடுவில், ஒரு 3 குழந்தைங்க தவறிட்டாங்க பிறந்து பிறந்து. அதனால எங்கள் பையன் பிறந்தது சரி வியாழக்கிழமை இனிமேல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளதாங்க நான் நினைச்சேன். நான் போய் ராகவேந்திரர் கிட்ட கூட சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு முறை எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு ஏதோ ஃபங்க்ஷன் அப்போ போயிருக்கும் போது இவங்க அங்கே நான்வெஜ் செஞ்சுருந்தாங்க அந்த வியாழக்கிழமை. நான் என் பையனுக்கு தாங்க சாப்பாடு ஊட்டினேன். நல்லா விளையாடிட்டு இருந்தான், நல்லா எல்லாமே நல்லா செஞ்சுக்கிட்டே இருந்தான். நைட்டு ஒரு 12 மணி அவனுக்கு நான்வெஜ் ஊட்டும் போது தெரியாம நான் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி நான் சாப்பிட்டுட்டேன். ஒரு வாய் நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் அதை சாப்பிடல. ஆனா அதான் நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ல, அந்த ஞாபகத்துல தான் நான் சாப்பிட்டேன். அது பார்த்தா நல்லா விளையாடிட்டு நல்லபடியா தூங்க வச்ச குழந்தைக்கு நைட்டு 12 ஒரு 11 மணிக்கு மேல இருக்கும், காதுல இருந்து சீழோ ரத்தமும் வருது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்லா விளையாடிட்டு இருந்த குழந்தை அவன். அதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அன்னையிலேருந்து என் பையனுக்கு இப்போ 23 வயசாகுது. இந்த நாள் வரைக்கும் என் முன்னாடி கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரி அதை தொடர்றதில்லை அப்படின்னு விட்டாச்சு. இந்த 5 வருஷமா என் மனசுக்கு பட்டுச்சு, நம்ம இவ்வளோ செய்கிறோம், ஏகாதசியோட நன்மைகள் அதோட பலன்கள் இதெல்லாம் படிச்சதுக்கப்புறம் மனுஷனா பிறந்தா கண்டிப்பா இதெல்லாம் இருக்கணும். இனிமே என்ன இருக்கு, இனிமே பிறக்க போறது கிடையாது. அதனால நம்ம இருக்கலாம், குடும்பத்தளவில் அவங்க அவங்க அவங்கவுங்க இருக்கட்டும், நம்ம நமக்கு இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த 5 வருஷமா கடைபிடிச்சுன்னு வரேன். மற்றபடி எல்லாமே செய்வேன், எல்லாம் வீட்டில் எல்லாம் செய்வேன். என் லெவலில் நான் சாமி கும்பிட்டுக்குவேன். ஏன்னா இவர் இன்னைக்கு நினச்சி நான் mantralayam போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, நீ ஏன் போற, எதுக்கு போற, நான் போகக்கூடாது, நான் பைசா கொடுக்கல, நான் எங்கே போறது, இந்த கேள்வியே வரவே வராது. பையங்க கூப்பிட்டு இந்தாப்பா கூட்டின்னு போய் கூட்டின்னு வான்னு சொல்வாரே தவிர இன்ன வரைக்கும் நீ ஏன் mantralayam போற, mantralayam இல்லை எந்த கோயிலுக்கு போறேன்னு சொன்னா கூட சரி, நீ இந்த கோயிலுக்கு ஏன் போற, போகக்கூடாது அப்படிலாம் சொன்னிருக்க, போறியா போ, நீ போ, என்னால வர முடியாது, போய் வா, அதுதான் சொல்வாரு. அந்த அளவுக்கு கடவுளுக்கு அருணை கொடுத்துருக்க சொல்ல, இதுக்கு மேல அவரை கும்பிடுறதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? அதுதான். அதனால அப்படியே போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் இப்படி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதை விட ஏழ்மையான நிலைமையிலும் ராகவேந்திரர் கை கொடுத்தாரு, எங்களை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரு.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க.
இதுக்கப்புறமாவும் கடவுள் நாங்க கஷ்டப்பட்டு தான் முன்னேறினாங்க.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆரம்பத்தில்.
நாங்க கஷ்டப்படும் போதுனா இவரு கனவுல வந்தாரு சொன்னாரு. அப்ப நாங்க வந்து 2 மாடு வச்சிருந்தோம். ஆரம்ப ஸ்டேஜ்ல வீடு மட்டும்தான் பெருசு, இதே மாதிரி தான் பழைய வீடு இதே மாதிரி தான் இருக்கும், வீடு பெருசு தான். 2 மாடு வச்சிருந்தோம். அப்போ போர் கிடையாது, ஒண்ணு கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஆஞ்சநேயர் கோயில்ல தான் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊற்றணும், எல்லாம் செய்யும். பெரிய குடும்பம் எல்லாம்.
எல்லாம் அப்போ நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது நான் எனக்கு இவர் அறிமுகம் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் ராகவேந்திரர் பற்றி. நான் கோயிலுக்கு போவேன் வருவேன் அவ்வளோதான். ஒரு முறை வந்து எதுவுமே இல்லை, கழுத்தில் ஒரு கயிறு மட்டும், அந்த அளவுக்கு தான் முதல்ல நாங்கள் இருந்தோம். இதில் சொல்கிறதுக்கு வெக்கமோ இதுவோ கிடையாது. அந்த மாதிரி இருக்க சொல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போனோம். அப்போ இவர் என்ன சொன்னார், ஒரு சொந்தக்காரங்க கிட்ட போய் நீ இந்த பொருள் வாங்கிட்டு வா போட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொன்னார். நான் போய் கேட்டேன் ஒருத்தவங்க கிட்ட, அவங்க அந்த தங்கத்தையே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ போட்டு போட்டு தான் அந்த பொருள் கூட கருப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
நகை கேட்டாங்க.
எனக்கு வந்து வெளிப்படையா அதை அவங்க கிட்ட சொல்ல முடியல. இல்லைங்க நான் இன்னைக்கு போல, கேட்டு வச்சுட்டு போகலான் தான் நான் வந்து நான் சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்துட்டேன் நான் வீட்டுக்கு. மறுநாள் 2 நாள் கழிச்சு வியாழக்கிழமை நான் ராகவேந்திரர் கோயிலில் போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் என் மனசுக்குள்ள நினைச்சதுதான் அன்னைக்கு, ராகவேந்திரா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை கொடுத்துருக்கிறியே, நான் யார்கிட்டயும் போய் இது வரைக்கும் எதுவும் கேட்டது கிடையாது, நான் கேட்டு எனக்கு இப்படி ஒரு அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேங்க. அப்படி நினச்சிருந்தாங்க வந்தேன். ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு நகை வாங்கி கொடுத்தார். நான் நகைக்காக தான் போனேன்னு இல்லை, எனக்கு அது ஒரு ஆசீர்வாதம், என் கூட அவர் இருக்கிறாருன்ற நம்பிக்கை எனக்கு துணை. அதெல்லாம் எனக்கு நிறைய விஷயங்கள் அடுத்து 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 நிறைய விஷயங்கள் நடந்துருக்குங்க. எனக்கு என்ன அளவு என் மனசுக்குள்ள நான் என்ன நினைச்சாலும் அது அது அப்படியே நடக்கும். அது எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால அது அப்படியே பழகி போச்சு. இன்னைக்கு கூட எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா நான் நேராக பூஜை ரூம் போவேன், உட்காருவேன் ஒரு 10 நிமிஷம். நான் அப்படி இப்போ எப்படி பேசுறேன்னா அது மாதிரி தான் நேருக்கு நேர் பேசுற மாதிரி தான் நான் ராகவேந்திரர்கிட்ட பேசுவேன். வழக்கு ஏற்றிட்டு வச்சுட்டு இப்படி இருக்கே, இந்த கஷ்டம் இருக்கே, உனக்கு தெரியாதா ராகவேந்திரா, இதுல இருந்து எப்படி வெளியே வரணும், இப்படிதான் நான் பேசுவேனே தவிர கையெடுத்து கும்பிட்டு ஐயா எனக்கு இது கொடு, எனக்கு கொடுத்தே ஆகணும், எனக்கு இது வேணும் அப்படி கேட்கவே மாட்டேன் நான். அதுதான் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பக்தி, இந்த அளவுக்கு இப்படிதான் இருக்கணும்னு தெரிய வச்சுதான் அவர் தாங்க. எனக்கு எல்லாமும் அவர் தான். நான் என்ன சொல்றேன், அதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலைங்க. 18,000 ரூபாய்க்கு புக்கே வாங்கி கொடுத்துருக்காருங்க. ஸ்ரீமத் பாகவதம் வாங்கி கொடுத்தாரு. படிக்கிறாரு. அது வந்து ஒரு பைபிள் மாதிரி இருக்கு, அப்படியே லைனா அடுத்து அடுத்து அடுத்துன்னு போகுதா. அது ரொம்ப சமஸ்கிருதவங்க இருக்கிறதுனால சரியா கொஞ்சம் இதுவாக அது நேரம் கிடைக்கும் போது அதை படிப்பேன். ராகவேந்திரர் மொத்த புக்கும் படிச்சிருக்காங்க இது வரைக்கும். அம்மன் சக்திநாதன்,
யாருன்னா கேட்டாலும் கொடுத்து அனுப்புவேன். படிக்கணும், முதல் பாகம் படிக்கணும்னுவாங்க, கொடுத்து அனுப்புவேன்.
அம்மன் சக்திநாதன் புக்கு ஒரு பீரோ நிறைய வச்சிருக்காங்க புக்கு. அது மாதிரி தாங்க எனக்கு ராகவேந்திரர் வந்து ஒரு அப்பா மாதிரி, எதுவாக இருந்தாலும் அப்பா பொண்ணு பேசி அந்த மாதிரி தாங்க எனக்கு ராகவேந்திரர் எல்லாமும் இந்த அளவுக்கு இந்த நிமிஷத்துல.
அவர்கிட்ட வந்து இல்லை, அவர்கிட்ட வந்து நாங்கள் இது வரைக்கும் எப்பவுமே எனக்கு பொண்ணு வேணும், பொருள் வேணும், வீடு வேணும், எதுவுமே நான் கேட்டதில்லை. நான் செய்யறது வந்து புத்தூர் கட்டு தான் கட்டுறேன். நான் கை கால் எலும்பு முடிஞ்சால் கட்டு கட்டுறேன். பாரம்பரியமாக 4 எங்கள் தாத்தாலேருந்து அப்படியே பாரம்பரியமாக பண்ணோம். நான் 4வது ஜென்ரேஷன், என் பையன் 5வது ஜென்ரேஷன் பண்ணுகிறாப்புல. இருந்தாலும் நான் ஒரு நாளும் போய் எந்த கடவுளான்னு போய் எதுவுமே கேட்டதில்லை. அவராண்ட போவேன், என் பையன் கேட்பான், டேடி என்ன டேடி ரொம்ப நேரமாக நிற்கிறியே, ஜீவசமாதி முன்னாடி நிற்கிறியே அப்படின்வான்.
ஏன்னா நான் எதுவுமே கேட்டதில்லை என்ன அவர்கிட்ட. ராகவேந்திரா, நான் யார் மேலே கை வச்சாலும் நல்லா ஆகிடும், அது ஒன்றே போதும்பா எனக்கு. என்னது இது பாரம்பரிய தொழிலுங்க, அது வேற. இருந்தாலும் நீ கொஞ்சம் எனக்கு அருள் கொடு, நான் யார் மேலே என் கைப்பட்டாலும் அவங்களுக்கு சுகமாயிடணும். இது வரைக்கும் நானும் இவங்களும் சரி எப்பவுமே அவர்கிட்ட எனக்கு ஒரு சில பேர் அப்ளிகேஷன் வைப்பாங்க, ராகவேந்திரா எனக்கு இது வாங்கணும், இது செய்யணும், கடவுளை இல்லை பொதுவாக ராகவேந்திரா இல்லை, பொதுவாக எந்த கடவுளுக்கு போனாலும் நான் இதை செய்யணும் அதை செய்யணும், எனக்கு நகை வேணும், பணம் வேணும், வீடு வேணும்.
எல்லாருக்கிட்டையுமே நம்ம போனா அதுதானே கேட்போம், கடவுள்கிட்ட இதை கொடு அதை கொடு. அந்த அளவுக்கு மனசை பக்குவப்படுத்தினவரும் அவர் தான்.
நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்டதில்லை. அவருக்கு தெரியும். அவர் கற்பக விச்சகர். நம்ம கேட்காததுக்கு முன்னே அவருக்கே தெரியும். ஆன்மீகத்தில் போகும்போது அந்த மகானாண்ட போயிட்டு நீ எதுவுமே கேட்க வேண்டியதில்லை, அவருக்கே தெரியும். ஒரு பிள்ளைக்கு என்னென்ன செய்யணும், ஒரு தாய் தகப்பனுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி மகானுக்கு வந்து இவருக்கு இப்படி செய்யணும், இந்த நேரத்தில் இவருக்கு இதை கொடுக்கணும், இந்த நேரத்தில் இவருக்கு இது செய்யணும், எல்லாமே அவருக்கு தெரியும்.
எங்க மாமியார் கூட ஒரு நாள் வியாழக்கிழமை கூட தவறுனது கிடையாது.
ஆமாம்,
தலையில தண்ணி ஊற்றி ரொம்ப முடியாத ஆயிட்டுன்னு தலையில தண்ணி ஊற்றின்னு வந்து தான் சாப்பிடுவாங்க. அவங்க ரொம்ப முடியாத நில தப்பின நேரம் கூட சனிக்கிழமை தான், வியாழக்கிழமை தான் அவங்க உயிர் விட்டாங்களே,
எங்கள் அம்மா கூட கூட்டிகிட்டு போயிருந்தேன் mantralaya, அடிக்கடி கூப்பிட்டு போவேன். எங்கள் அம்மா வியாழக்கிழமை தான் இறந்தது.
உயிர் விட்டாங்க. அப்பயும் நான் ராகவேந்திரர் கிட்ட போயிட்டு நைட்டு ஒரு விடிய காலையில அதான் ஒரு 2 மணி இருக்கும், புதன்கிழமை முடிஞ்சிச்சு, 12 மணி 2 மணி இருக்கும். அப்போ போயிட்டு ராகவேந்திரரோட மிருத்திகை எடுத்துன்னு வந்து நெத்தியில வச்சுட்டு அவங்களுக்கு ராகவேந்திர மிருத்திக்கு போட்டு தண்ணியை கொடுத்து, அப்பயும் நான் அதே வேண்டிட்டு வந்தேன், ராகவேந்திரர் இனிமே இவங்க பொழைச்சி எழுந்து ஆடு போறதோ ஓட போறதோ ஒன்றும் இல்லை, கூட்டிட்டு போறவங்க நல்லபடியா கூட்டிட்டு போற ராகவேந்திரா, எந்த பிரச்சனையும் இல்லாத.
மிருத்திகை
2 மணிக்கு வேணுங்க, 5 மணிக்கு இறந்துட்டாங்க.
ஒரு முதல் வருஷம் mantralaya போயிட்டு வந்தேன், குரூப்லேயே போய் வந்தேன், ட்ரெயினில் தான் போனேன். அடுத்த முறை நான் என் காரில் போகும்போது சித்தூர்லேருந்து மதனப்பள்ளி வழியாக போனேன். மதனப்பள்ளியிலேருந்து கர்னூல், குர்த்தி, ஆதோனி, mantralaya அந்த சைடு போகும்போது ஃபுல்லாக கரிசல் காடாக இருந்தது. மணி மதியம் 1 மணிலேருந்து 1:30 மணி இருக்கும். சாப்பாடுக்கு நிறுத்தலான்னு ஒரு இடம் பார்த்து மரம் ஓரமாக நிறுத்திட்டு சாப்பிட்றதுக்கு நிறுத்தினேன். நிறுத்தும் போது நானும் எங்கள் ஒய்ஃபு, எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், எங்கள் மாமியார் எல்லோரும் இருந்தாங்க கூட. அப்போது நாங்கள் அதை சாப்பிடும் போது சாப்பிட்டு முடிக்கும்போது எங்கள்கிட்ட லாஸ்ட்டாக 2 துண்டு சப்பாத்தியும் கூழ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்போ வெயில் டைமாக இருந்தது. கேழ்வரகு கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு அதை கரைச்சி குடிச்சிட்டோம். கொஞ்சம் இருக்குது. லாஸ்ட் டைம் நிறுத்தி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை ஷர்ட்டை விட தாடி, வெள்ளை தாடியோட ஒருத்தர் அழுக்கு ட்ரெஸ் மாதிரி இருந்து வந்தாப்புல. வந்து யாசம் கேட்டார் என்கிட்ட, எதனா இருந்தால் கொடு அப்படின்னாரு. நான் என் கையில் இருந்து அந்த 2 சப்பாத்தி, அந்த பாதி உடஞ்ச சப்பாத்தி 2 அவர் கையில் கொடுத்தேன். மாங்காய் ஒன்று கொடுத்தேன் அவர் கையில். புளிப்பு வாயிலே வைக்க முடியல அந்த மாங்காவை. கூழ், கேழ்வரகு கூழ், அந்த மாங்காய் கட்சின்னு அந்த கூழும் குடித்தார். குடிச்சிட்டு சிரித்தார் என்னை பார்த்து. சரி, யாரும் நம்ம அந்த இடத்துல கரிசல் காடு, நான் சுற்றி கண்ணு கட்டினத்தோட யாருமே இல்லை அந்த இடத்துல. நான் வண்டி நிறுத்திட்டு பார்க்குறேன், ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாக சுற்றி பார்த்தேன், யாருமே இல்லை. அந்த மரத்தை ஓரத்தை நிறுத்திட்டு ஃபேமிலியோடு இதெல்லாம் கூழெல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
கூழ் காய்ச்சி கொடுத்து அவருக்கும் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் சாமான்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு வண்டி திரும்பி பார்த்தா ஆள் இருக்காரா, அவர் வந்தவர் இருக்காரான்னு திரும்பி பார்க்கும்போது அவர் என் கண்ணுக்கு தென்படலை. நான் கண்ணு கட்டின தொலைவு எல்லாமே கரிசல் காடு. அதன் பிறகு வந்து அங்கே ஒரு வாரா பிரிட்ஜு மாதிரி இருந்தது. அதுக்கு கீழே எதனா உட்காந்துருக்காரான்னு கூட போய் குனிஞ்சு பார்த்தேன். அப்போ அந்த இடத்துலையும் அவருக்கு எனக்கு கண்ணுக்கு தெரியல.
பக்தின்றது வந்து ஒருத்தர் கேட்டு நான் இதை தரேன் நீ இதை தர அப்படின்னு கேட்கறது இல்லைங்க. யாரை நம்பினாலும் உறுதியா நம்பணும். ஒன்றை பிடிச்சாலும் உறுதியா பிடின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் அந்த நிமிஷத்துக்கு நினைக்கிறது இந்த கஷ்டமா சரி இதை விட பெருசு வர்றது நம்மளுக்கு கடவுள் இது கொடுத்துருக்காரு அப்படிதான் நான் நினைச்சேங்க. அதனால ராகவேந்திரரை நம்புறவங்க இது இருக்குமா இருக்காதா இது நடக்குமாலாம் நடக்கும் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை ஒண்ணு இருந்தா அவர் நம்மளுக்கு நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவர் நமக்கு முன்னாடி 2 அடி கண்டிப்பா வைப்பார்.
நம்ம
நமக்கு எல்லா வழியும் அவர் தருவாரு. அதுக்கான சாட்சி நான் தான்.
சார் அன்னைக்கு
எனக்கு எவ்வளோ விஷயத்துல எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு.
அவர்கிட்ட எல்லாம் என்னோட குறை நேரம்லாம் அவர்கிட்ட சொல்லிவிடுவேன். யாருக்கிட்ட இப்போ எப்படி உங்ககிட்ட சொல்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லுவேன், ஐயா அந்த மாதிரி இருக்கிறேன், என்னை மேட்டில் வச்சு அழகு பார்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது, பள்ளத்தில் விட்டு அழகு பார்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு 2 வார்த்தை தான் சொல்லுவேன். நான் எதை பற்றியுமே கேட்கல அவர்கிட்ட. பொண்ணோ பொருளோ நகையோ வீடு எதுவுமே கேட்கல. அவர்கிட்ட என்ன உண்மையாக நான் இருந்தேன், என் மனசார அவரை நினச்சேன். லைக் பண்ணணுங்க. எல்லாரும் சாமி கும்பிட்றாங்கன்றது வேற, எல்லாரும் சாமி கும்பிட உண்மையாக இருக்கணும்.
நம்பிக்கைன்றது வந்து கொடுத்து வாங்குறது கிடையாது. நீ இதை கொடுத்தினா அதை தரேன்னு சொல்றது கிடையாது. கடவுளா நீ நம்பு, உன்னை நம்பினா ஒரு அம்மா ஒரு அப்பா எப்படி நம்ம நம்புறோமோ அது மாதிரி நீ அவரை நம்பினா போதும். நம்பிக்கை ஒண்ணு மட்டும்தான் பக்தி. அந்த பக்தின்றத நம்பிக்கை வச்சா போதும். நான் அப்படிதான் நம்பினேன், இன்னைக்கும் நம்புறேன், நான் போற வரைக்கும் அப்படிதான் இருப்பேன். அதனால நம்பிக்கை வச்சா கண்டிப்பா நமக்கு காட்சியும் தருவாரு. இந்த காலத்துல காட்சி கொடுக்கறது அன்னைக்கு அன்னைக்கு காட்சி கொடுத்ததுனால நாங்க திரும்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் நான் கொடுத்தது 2 துண்டு ரொட்டியும் ஒரு மாங்காய் துண்டு தான் நான் கொடுத்தேன்.
ஆமா.
அன்னைக்கு அவருக்கு அதுதான் அது ஏர்வையோ என்னவோ தெரியாது. ஆனா அதுதான் நான் கொடுத்தேன். ஆனா என் குழந்தைங்க, என் பசங்க, என் மாமியார், எங்க அம்மா இவ்வளோ பேர் நான் கூட்டிட்டு போறேன்.
மறுநாள் ஸ்ரீசைலம்
அந்த காட்டு வழியா வரும்போது அங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல ரோட்ல நின்று ரோட்ல கூப்பிடுறாங்க. பாஷை தெரியாது, ஊர் ஒன்றும் இல்லை. கூப்பிட்டு எங்களுக்கு தூக்கு நிறைய சாப்பாடு சாப்பாடு குழம்பு எல்லாம் அனுமார் ஜெயந்தி அன்னைக்கு.
அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, என்ன ராமர் அனுமார் ஜெயந்தி அன்னைக்கு.
ஆனா எங்களுக்கு அது தெரியாது. சாப்பாடு குழம்பெல்லாம் போதும் போதுன்ற அளவுக்கு நாங்களே வேணான்னு சொல்ற அளவுக்கு எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. சரி போகும்போதுதான் இது நடந்துச்சு சரி அப்படின்னு நினைச்சோம். ஆனா திரும்பி நாங்க ரிட்டர்ன் வீடு கிட்ட வந்து சித்தூர் வந்துட்டோம். சித்தூர்ல போற அவ்வளோ வண்டி போகுது, எவ்வளோ பஸ் போகுது, எவ்வளோ போகுது. போற வழியில எங்க காரை நிறுத்தி ஒருத்தர் எங்களை கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்புனாரு.
நான் கொடுத்தது எவ்வளோ, ரெண்டே ரெண்டு துண்டு ரொட்டி தான். அதுதான் கடவுள், அதுதான் பக்தி. அதை நம்ம என்னைக்கும் நினச்சா நமக்கு கடவுள் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பார். அவர் நான் தான் கடவுள்னு அவர் சொல்லவே இல்லை. நான் மகான், நான் குரு, வழிகாட்டுறேன், நான் சொல்கிற வழியில நீ போ, அவ்வளோதான். அவர் கடவுள்னு அவர் என்னைக்குமே சொல்லலை. நான் கடவுள், என்னை கும்பிடுனா நான் உனக்கு இதை செய்வேன் அதை செய்வேன்னு ராகவேந்திரர் சொல்லவே இல்லை. ராகவேந்திரர் மகான் சித்தர், நீ என்னை கும்பிடுறியா, நான் போய் பெருமாள் கிட்ட சொல்றேன், அவர் உனக்கு எல்லாம் செய்வா, அப்படிதான் அவர் சொன்னாரே தவிர நான் தான் கடவுள் என்னையே கும்பிடு என்னையே கும்பிடுன்னு சொல்லலை. அவர் ஒரு குரு. அந்த குருவை நீ கும்பிட்டீன்னா அவர் உனக்கு என்ன தேவையோ அதை மேலே கேட்டு கண்டிப்பாக நமக்கு செய்வார். அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. அவர் தான் நமக்கு எல்லாமும். அவ்வளோதான். வணக்கம்.
வணக்கம்.
என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே.